இன்றைய நாளிலும் கூட ரெண்டு சாமுவேல்ல இருந்தும் பேதுருல இருந்தும் சில காரியங்களை வந்து நம்ம பார்ப்போம். இதுல முக்கியமா ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம பார்க்கும்போது அநேக காரியங்கள் இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இப்பொழுது நம்ம உலகம் போகிற போக்கு எல்லாத்தையும் நம்ம அறிந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு உலகமே எப்படி இருக்கு? யுத்த களமா தான் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, ஏழாம் வசனத்தை சொல்றாரு, இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்படு பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ இந்த வானமும் பூமியும் எதுக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்குதான்? அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அது மொத்தமாவே அக்கினினால அழிந்து போகும், அதுக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்பொழுது மனிதன் என்ன பண்றாங்க? நீ என் நாட்டை நீ அழி, உன் நாட்டை நான் அழிக்கிறேன்னு சொல்லி மாத்தி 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 ஆஹ் அக்கினி குண்டுகளை தான் போட்டுட்டு இருக்காங்கல்ல, பாம்பு போட்டு ஒவ்வொருவரையும் மாற்றி மாற்றி அழித்து கொண்டிருக்கிற அந்த ஒரு சூழ்நிலைகளை, யுத்தங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சரி, ஓகே. ஸோ இந்த காரியங்களுக்காகலாம் நம்ம ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதெல்லாம் வந்து எதை குறிக்குதுன்னா, கடைசி காலத்துல யுத்தங்களையும் யுத்தத்தின் ச-, யுத்தத்தின் சத்தங்களையும் கேள்விப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ அப்படியாக இந்த கடைசி காலங்கள்ல நம்ம இருக்கிறோம். ஸோ இதுலயும் கூட அந்த கடைசி காலத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். சோ நம்ம நினைக்கிறோம், சில பேர் சொல்லவும் சொல்றாங்க இல்ல, என்னப்பா ஆண்டவர் வர்றாரு வர்றான்னு சொல்லி எப்போ நான் சின்ன பிள்ளையில இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எங்க வந்தாரு அப்படியெல்லாம் சில பேர் கேட்பதையும் கிண்டல் செய்யறது இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் என்னன்னு சொல்றாங்கன்னா, அவர் அப்படியே சொல்லிட்டே தான் இருப்பாரு, இன்னும் டைம் இருக்கு டைம் இருக்கு தாமதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேர் ஆவலா காத்திருக்கவங்க வந்து என்னப்பா இவ்வளோ லேட் பண்றாரு, ஆண்டவர் வந்துட வேண்டியதானே அப்படி சொல்லி நாம நினைக்கிறோம். ஆனா எதற்காக அவர் தாமதமா இருக்கிறாருன்னா, அவர் தாமதமா இல்ல, எதுக்காக அவர் வெயிட் பண்றாருன்னா பொறுமையா இருக்கிறாருன்னு சொல்லலாம். தாமதம் இல்ல, ஆண்டவர் எதையுமே தாமதமாக செய்கிற அஹ், தேவன் அல்ல, அவர் பொறுமையா இருக்கிறார். எதற்காகனா ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதாவது இப்ப நம்ம நம்ம பஸ்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன். பஸ்ல வந்து இந்த ஊர்ல இருந்து நம்ம சென்னையில இருந்து வேற ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். பஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி, எப்பா கிளம்பிட்டீங்களா, நாங்க வண்டி எடுக்க போறோம், டைம் ஆயிடுச்சு, நைட்டு பத்து மணின்னு சொல்லியிருந்தோம், இப்போ மணி பத்து மணி ஆயிடுச்சு, பத்து பத்தாகுது, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் உங்களை மட்டும் காணோம், உங்க சீட் மட்டும் காலியா இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க. இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கும்ல. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வந்துட்டேன் சார், இங்கே இருக்கேன் சார், இங்கே இருக்கேன் சார்னு சொல்லி அதெல்லாம் நம்ம சொல்லுவோம்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. திட்டிட்டேனாலும் வெயிட் பண்ணி கூட்டிட்டு போற அந்த அனுபவத்தை வந்து நம்ம பெற்றிருந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியாக அப்போ அது எதுக்காக அது வந்து தாமதமா மத்தவங்களுக்கு தெரியுது, அங்க அந்த பஸ்ல இருக்கிறவங்களுக்கு அது தாமதமா தெரியுது. ஆனா ஆக்சுவலா என்னது, அவங்க பொறுமையா இருந்து சரி யாரும் மிஸ் ஆயிடக்கூடாது, ஆஹ் நம்மளை எதிர்பார்க்குறாங்க, அப்ப இந்த இந்த பஸ்ல வரணும்னு சொல்லி அவங்க எல்லாமே ஆயத்தமா இருக்கிறாங்க, ஆனாலும் சில சூழ்நிலை நிமித்தம் அவங்களால வர முடியலன்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்திருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட்டிட்டு போவாங்க இல்ல. அதே மாதிரிதான் ஆண்டவர் நமக்காக காத்திருந்து அழைத்து செல்கிறவரா இருக்கிறாரு. ஒருவர் ஆகிலும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா அந்த பொறுமையை என்ன பண்ணக்கூடாது, நம்ம அல் தட்டக்கூடாது. அந்த பொறுமையை வந்து மட்டமா நினைக்கக்கூடாது. ஆஹ் அந்த அதை வந்து ரொம்ப கவனமுடையவர்களாக நாம இருக்க வேண்டும். ஏன்னா ஆஹ் நமக்கு தெரியும் ஆண்டவர் எப்படியாக வருவார்ன்ற எல்லா காரியங்களுமே வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ஆயத்தமா இருக்காங்களா? அதை ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்களேன். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க, அதுல நம்ம குடும்பத்துல மொத்தமே ரெண்டு பேர் இருக்கோம், மூணு பேர் இருக்கோம், பத்து பேர் இருக்கோம், எத்தனையோ பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறாங்களா அப்படின்றத யோசித்து பாருங்களேன். நம்ம உறவினர்கள்ல சொந்த ரொம்ப ரத்த சொந்தமா இருக்கிற ஃபர்ஸ்ட் சர்க்கிள், செகண்ட் சர்க்கிள், அவங்க எல்லாருமே ஆயத்தமா இருக்காங்களா? நம்முடைய நண்பர்கள், தோழிகள், சின்ன வயசுல இருந்து பழகுனவங்க, ஸோ இவங்க அண்டை அயலகத்தார், அவங்களாம் ஆயத்தமா இருக்காங்களா? யோசித்து பாருங்க. நிறைய பேர் வந்து ஆயத்தமே இல்லாமல், அந்த உணர்வே இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்கல்ல. ஸோ ஆஹ் அது அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கு. அட்லீஸ்ட் அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும், மனதுருகி ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அஹ் நம்ம வந்து வேற எதை குறித்தும் நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. நாம இந்த உல இவர் சொன்னார்ல, அதாவது பில்லி கிரஹாம் சொன்னாரு, நான் அந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என்னுடைய அட்ரஸ் இந்த இது, இந்த உலகத்தை விட்டு போன பிறகு என்னுடைய அட்ரஸ் பரலோகம் தான், அவ்வளவுதான். அந்த அட்ரஸ் தான் மாறுதே தவிர நான் இருந்து எல்லா இடத்துலயுமே நம்ம எப்பொழுதுமே என்ன பண்றோம், இங்க இருக்கிறோம், இல்லைன்னா அங்க இருப்போம், அவரோடு கூட இருப்போம், அவ்வளவுதான். இங்க உலகத்தில் இருக்கும்போது கர்த்தர் நமக்குள்ள இருப்பார், நாம பரலோகத்துல இருக்கும்போது அவருக்குள்ள நாம இருப்போம், அவ்வளவுதான். எல்லாமே ஏறக்குறைய ஒரே மாதிரி தான். ஸோ மற்ற காரியங்களை குறித்து நம்ம நினைக்காம கர்த்தருடைய வருகையை குறித்து கவனமுடையவர்களாக, அதற்கு நம்ம நம்மளுடைய உறவினர்கள், உற்றத்தார், நம்முடைய நண்பர்கள், இவங்கெல்லாம் வந்து ஆயத்தமா இருக்கிறாங்களான்றதை குறித்து கவனமுடையவர்களாக இருக்கணும். அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏன்னா வேதம் சொல்லுது பத்தாம் வசனத்துல, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். அப்போ பூமி எல்லாம், வானம் பூமி எல்லாமே அழிஞ்சு போகும். இப்போ மனிதன் என்ன பண்றான், உம் இந்த வானத்துல உள்ள கிரியைகளை ஆராய்ந்து பாக்குறாங்க. ஆராய்ந்து பார்த்தா அவங்களுக்கு ஆஸ்ட்ரோபிசிஸ் பிசிசிஸ்ட்னு பேர் வச்சிடறாங்க இல்ல, வானியல் வல்லுநர்னு பேர் வைக்கிறாங்க. பூமியில் உள்ள காரியங்கள், மிருகங்கள், பறவைகள், விலங்குகள், இதெல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தா ஜுவாலஜிஸ்ட், பாட்டனிஸ்ட், இந்த மாதிரி பயாலஜிஸ்ட், மைக்ரோபயாலஜிஸ்ட், இன்னும் விதவிதமான பேர்கள்ல. ஆஹ் அப்போ இதுல உள்ள ஆண்டவர் படைத்த காரியங்களை ஆராய்ந்து ஒரு ஒரு விஷயமா சின்ன சின்ன விஷயமா கண்டுபிடிச்சிட்டு வருகிறவர்களை இந்த பூமி கொண்டாடுது. ஆனா ஆண்டவர் இது எல்லாத்தையும் ஈஸியா வார்த்தையினால படைச்சாரு. ஆண்டவர் சொல்றது இது எல்லாமே அக்கினிக்கு இரையாக வைக்கப்படுது, எல்லாமே அழிந்து ஒளிந்து போகும். அப்ப இப்படிப்பட்ட நீ இதை பார்த்து பார்த்து வியக்கிறியே, இந்த பூமியினுடைய காரியங்களை நம்ம இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. வானத்தின் காரியங்கள் ஒரு சதவீதம் கூட கண்டுபிடிக்கல, பூமியின் காரியங்களும் ஒரு சதவீதம் கூட கண்டுபிடிக்கல. அவ்வளவு காரியங்கள் ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். ஆஹ் அதுல பூமியில உள்ள ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒருத்தர் பேர் வச்சுட்டாருன்னா உடனே அவரை வந்து அறிவியல் வல்லுநர்னு சொல்லி அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கறது, இது பண்றது, அப்படிலாம் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் வைத்த காரியங்கள் அநேக காரியங்கள் உண்டு. அப்போ நான் வச்சு இந்த காரியமே உன்னால இன்னும் கண்டுபிடிக்கவும் முடியல, அதில் உள்ள காரியமே உனக்கு இன்னும் ஆச்சரியமா வியப்புக்குரியதா இருக்கே, இதெல்லாமே நான் அழிச்சு போடுவேன். அப்போ இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கபடியா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடத்தையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எந்து எரிந்து உருகி போகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சோ நம்மளை என்ன சொல்றாரு ஆண்டவர்னா, நீ ஆசையா காத்திரு, ஆண்டவருடைய நாளுக்காக ஆசையா நீ காத்திரு அப்படின்னு சொல்றாரு. அந்த காத்திருக்கிற அனுபவம் நமக்கு வேண்டும். அப்போ காத்திருக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம முழு ஆயத்தத்தோடு இருக்கணும். ஆயத்தத்தோடு இருந்தா தானே நம்ம காய காத்திருக்க முடியும். அப்ப நம்ம நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா விதத்திலும் நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதற்கு நேராக ஆண்டவரே உம்முடைய வருகையில நான் செல்லணும் ஆண்டவரே, உம்மோடு வரணும். நான் மாத்திரம் இல்ல ஆண்டவரே, எங்க குரூப் எல்லாம் வரணும் ஆண்டவரே, என் குடும்பத்தார் வர வேணும், உற்றார் உறவினர் வரணும் ஆண்டவரே, அவங்களாம் ஆயத்தம் இல்லாமல் இருக்காங்களே ஆண்டவரே, ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லி அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அவங்களாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, என்னப்பா வானம் பூமி எல்லாமே முதல்ல இருந்த விதமா தானப்பா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படியா இல்ல, நோவா காலத்துல அது அழிந்து போனது. மறுபடியும் இப்ப நம்ம இருக்கிறது அடுத்து அதுக்கடுத்து வந்த அந்த வானமும் பூமியிலையும் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ல. இப்பொழுது இருக்கிற வானம் பூமியும் அந்த வார்த்தையினால், சாரி, பூர்வ காலத்துல இருந்த வானம் பூமியும் அது அது கிடையாது. இது இப்ப இருக்கிறது வந்து நோவாக்கு அடுத்து உள்ள காரியங்கள். அப்போ இதெல்லாம் யாரும் பெருசா நினைக்கிறது இல்லை. ஏற்கனவே ஒரு மொத்தத்தையும் அழிச்சிட்டாருப்பா, முதல்ல தண்ணியில அழிச்சாரு, இப்ப இதுல அழிக்க போறாரு, அக்கினியினால் அழிக்க போறாருன்ற அந்த உணர்வு அப்படியெல்லாம் யாருக்குமே யோசனையே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்க. இன்னும் எனக்கு வந்து நம்ம இன்க்ரிமெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம், அது என்ன பண்ணலாம், இப்படிப்பட்ட பல காரியங்கள், இந்த செலவுக்கு என்ன பண்றது, இந்த காரியத்தை எப்படி இது பண்றது அப்படி சொல்லி உலக காரியங்களுக்குள்ளேயே சத்துருவானவன் என்ன பண்றான், நம்ம அப்படியே போராடும்படி வைக்கிறான். இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோழி என்ன பண்ணும்னா எப்ப பார்த்தாலும் இந்த மண்ணை தோண்டி தோண்டி தோண்டிக்கிட்டே இருக்கும். அதுல உள்ளதை சாப்பிட இதே தான் அது மைண்டு ஃபுல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த உலக காரியங்களையும் தோண்டி தோண்டி இது என்ன, அது என்ன, அது எப்படி, இது எப்படி, அவங்க அன்னைக்கு சொன்னாங்க, இவங்க எப்படி சொன்னாங்க, இப்படி உலக காரியங்களையே யோசித்து யோசித்து கொண்டிருந்தே இருந்தோமானால் வானத்துக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய காரியங்களை நம்ம மிஸ் பண்ணவங்களாக இருக்கக்கூடாது. இது இதுல கூட பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு சாமுவேல்ல பார்த்தோம்னா தாவீதை என்ன பண்றாரு, ஒரு பாவம் செய்கிறார். அவர் ஒரு பாவமா செய்றாரு, பாவத்தின் மேல் பாவம், பாவத்தின் மேல் பாவம், மாறி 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 ஒவ்வொன்றா அவர் செய்து கொண்டே வருகிறார்ல.
ஃபர்ஸ்ட் யுத்தத்துக்கு போகாம இருந்தது ஒரு ஒரு சரியான செயல் அல்ல. அது வந்து ராஜாக்கள் யுத்தத்துக்கு புறப்படும் காலம். அதுல ஐயா நம்ம தாவீது ஐயா போகல. அதுக்கடுத்து என்ன பண்றாரு, நல்லா தூங்கி எந்திரிச்சு ஆராம்சமா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு உப்பரிகையின் மேல. சரி, ஓகே. அப்ப ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை பாக்குறாரு. சரி, அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அப்புறம் அவருக்கு என்ன தோணுதுன்னா, அவள் ஒரு ரொம்ப சௌந்தரியம் உள்ளவளா இருக்கிறாரு. அப்ப அவளை இன்னும் டீட்டெயில்டா அப்படியே பாக்குறாரு. அதுக்கடுத்து என்ன பண்றாரு, ஆள் அனுப்புகிறார். அப்போ ஒரு ஸ்திரீயை பார்க்கும் போதே என்ன பண்ணிடணும், கண்ணை விட்டு விலக்கணும். இவள் யாருடைய மனைவியோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது. அப்ப மனசை அதுல வைக்கக்கூடாதுன்னு ஃபர்ஸ்டே அந்த ஃபர்ஸ்ட் பாவம் பத் பத்ஷேபா இல்ல பாத், ஷீஸ் பேத்திங் இல்ல பாத்ஷேபா. ஓகே, அவ வந்து என்ன பண்றா, அவ குளிப்பதை அவர் பாக்குறாரு. அதுக்கடுத்து அவர் மனசுக்குள்ள ஒரு சின்ன தவறான ஆசை வருது. இது ஃபர்ஸ்ட் சின். செகண்ட் சின்னு ஆள் அனுப்புறாரு. அந்த ஆழத்துக்குள்ள போறாரு பாத்தீங்களா, அந்த பாவத்தின் ஆழத்துக்குள்ள பிசாசு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இழுப்பான். ஆள் அனுப்புறாரு. அதுக்கடுத்து அவளை அழைத்து வான்னு சொல்றாரு. அதுக்கடுத்து அவளை அவளோடு கூட தவறு செய்கிறார். அதுக்கடுத்து என்ன பண்றாரு, உன்னுடைய கண அவருடைய கணவனை கூட்டிட்டு வர சொல்லி அவரை குடித்து வெறிக்க பண்ணுகிறார். அது அதுக்கடுத்த சின். அதுக்கடுத்த சின் என்ன, போர் முகத்துல உரியாவை நிக்க நிக்க வச்சு கொன்றுங்க, கொலை. அடுத்த சின். அப்படி ஒரு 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 பாவமா வந்து பெருகி கொண்டே இருக்குது பாருங்க. இப்படிதான் பிசாசு என்ன பண்ணுவான், செய்து கொண்டே இருப்பான். அப்போ அப்படியே நம்ம கண்களை வந்து குருடாக்கி போடுகிறவனாக அஹ், பிசாசானவன். இப்ப நான் நினைச்சேன், ஏன் இந்த தாவீது மட்டும் இப்படி இவ்வளோ தூரம் ஒரு ஒரு எப்படி விமனைசர் மாதிரி எந்த பொண்ணை பார்த்தாலும் தப்பு பண்றாரு. பத்சேபா பார்த்தாலும் இப்படி பண்றாரு, அபிகைல் பார்த்தா உடனே கல்யாணம் பண்ணிக்கிறாரு, விட்டு போன மீகாள் இன்னொரு ப பல்தியலா அவரை பாவம் அவரோட வாழ்ந்துகிட்டு இருந்த மீகாலையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாரு. இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஏன் இந்த மனுஷன் இப்படி இருக்கிறாருன்னு யோசிக்கும் போது ஒரு விஷயம் தோணுச்சு. தாவீதின் சந்ததியில தான் கர்த்தர் உருவாவார்னு நான் தெரியும் பிசாசுக்கு. ஸோ எப்படியாகிலும் அதை கரெக்ட் பண்ணிடணும், அதை வந்து தீட்டுப்படுத்திடணும், அதை வந்து செயல்பட விடாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் பிசாசோட திட்டம். அதனாலதான் தாவீதுக்கு அப்படிப்பட்ட உ- நிறைய பாவ சோதனைகள், மாம்சீகமாக விழுந்து போவதற்கான சோதனைகள், நிறைய காரியங்களை பிசாசானவன் வந்து வந்து அப்படியே அள்ளி தெளிக்கிறான். இல்ல நீங்க நினைச்சு பாருங்களேன், சவுல பாத்தீங்கன்னா, டைம் ஆயிடுச்சு. சவுலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சவுலுக்கு வந்து அவர் ராஜா தான், ஃபர்ஸ்ட் ராஜா தான். அவர் நினைச்சாலும் எவ்வளவு பாவங்கள் செய்யலாம். ஆனா சவுலுக்கெல்லாம் இப்படிப்பட்ட இதெல்லாம் வரல. எந்த ஒரு தன்னுடைய மனைவியை தவிர வேற எந்த ஒரு பெண்ணோட வாழ்ந்த மாதிரியோ, இத்தனை மனைவிகள் இத்தனை பிள்ளை, ஒரு ஹிஸ்டரியுமே கிடையாது. அவர் அவர் பாட்டுக்கு அவருடைய லைன்ல வாழ்ந்து போய் கொண்டே இருக்கிறார். ஆனா தாவீதுக்கு பாத்தீங்களா இத்தனை மனைவிகள், எத்தனை, இதெல்லாமே வந்து ஆஹ் தாவீதின் குமாரன் வருவதை தடுப்பதற்காகவும் அதை கரெக்ட் பண்றதுக்காகவே, தீட்டுப்படுத்துவதற்காகவே தாவீதுக்கு அனுப்பப்பட்ட பிசாசினுடைய ஆயுதங்கள். ஸோ நீ என்ன ஆயுதம் போட்டாலும் சரி, கடைசியில தாவீதின் சன்னதியில கர்த்தர் வந்து பிறந்தாரா இல்லையா? தாவீதின் குமாரன். எஸ், அதே மாதிரிதான் இன்றைக்கும் கூட நமக்கு எத்தனையோ போராட்டங்கள், பாடுகள் இருக்கலாம். ஆனாலும் கூட அதன் மத்தியிலும் நம்மை வந்து அவருடைய திட்டத்தின்படி, கர்த்தர் தன்னுடைய திட்டத்தின்படி நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். அப்போ அதுல இன்னொரு ஒரு விஷயம் தாவீதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், அவர் ஃபர்ஸ்ட் அந்த தவறு ஃபர்ஸ்ட் பார்த்தது கூட தப்பு கிடையாது, அது நேச்சுரல். ஆஹ் ஆனா அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் போனார் பாருங்களேன், அதுதான் தவறான காரியம். அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆண்டவர் உணர்த்துவார், சரி ஓகே இது நேச்சுரல், அடுத்த ஸ்டெப்பு போகாத, போகக்கூடாது. அப்போ அது போனதுனாலதான் கடைசியில அவர் விழுந்து போய் அந்த மொத பிறந்த குழந்தை செத்து, அதுக்கடுத்து அத்தனை போராட்டங்கள், ஆண்டவர் பட்சபாதம் இல்லாத தேவன், ஆண்டவருக்கு அந்த காரியங்கள் எல்லாம் கோபம் வந்தது. அதுக்கடுத்து அவர் தண்டிக்கிறத, தாவீதை தண்டிக்கிறத பார்க்கிறோம் இல்ல. சோ நாம வந்து பாவத்தின் ஆரம்பத்திலேயே அதை விட்டு விலகி விட வேண்டும். நம்ம இன்னைக்கு சொல்லணும்னா உண்மையிலே மொபைல்ல தான் சொல்லணும், மொபைல்ல தான் சொல்லணும். அப்படியே நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா இழுக்கிற ஒரு காரியத்தை நம்ம அதுல பார்க்கிறோம். அதெல்லாம் விட்டு விலக வேண்டும். அந்த மா-, அந்த இதுல மாயைக்குள்ளே பிசாசானவன் நம்ம அப்படியே கட்டி போடுறதுக்காக தான் பிளான் பண்ணுவான். சோ நாம நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேவனுடைய நாள் சீக்கிரம் வரும்படி நாம ஆவலோடு காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காரியத்தை நம்ம இருதயத்துல பதித்து கொள்வோம். பதினெட்டாம் வசனம் சொல்லுது, ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்துல, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆஹ் சோ நாமும் கூட ஆண்டவரை அறிகிற அறிவில வளருவோம். ஆண்டவருடைய வருகைக்கு காத்திருப்போம். ஆண்டவருடைய வருகைக்கு காத்திராத மற்றவர்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்த போது யோபுனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான, இரட்டத்தனையான ஆசீர்வாதமானது. யோபுனுடைய சகோதரர் அந்த ஃப்ரெண்ட்ஸோட லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு போடல போடல அவங்களும் கண்டிப்பா ஆசீர்வாதமா இருப்பாங்க, இருந்திருப்பாங்க. ஆனா யோபுக்கு தான் இரட்டத்தனையான ஆசீர்வாதம். ஸோ ஒருவேளை நம்ம வந்து பார்க்க முடியாது. இது ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். என்னன்னா, சில நேரத்துல நம்ம மத்தவங்களுக்கு ப்ரே பண்றது எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். நம்ம குடும்பத்துல மட்டும் ஒரு இம்மி அளவு கூட மாறாது. என்ன ஆண்டவரே மத்தவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்றேன், அவங்களும் என் பிரச்சனை மாதிரியே இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு பாசிட்டிவா எல்லாமே நடக்குது, ஆனா என் குடும்பத்துல நடக்கவே இல்லையே, மாறுதல் இல்லையே நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக தான் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். அதனால நம்ம குடும்பத்துல மாறுதல் வருது வரல அதெல்லாம் பார்க்காதீங்க. நம்ம குடும்பத்தினருக்காக ஜெபிப்போம், மற்றவர்களுக்காகவும் ஆ, பாரத்தோடு அந்த ஆத்துமா நரகத்துல அழிந்து போகக்கூடாது. அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல, நான் உன்னோட தானே ஃப்ரெண்டா இருந்தேன், உங்க பக்கத்து வீட்டுல தானே இருந்தேன், சொல்லவே இல்லையே எனக்கு நீங்க ஆண்டவரை பத்தின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால நம்ம பாரத்தோடு அவர்களுக்காக ஜெபிப்போம். வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களுக்கும் கர்த்தரை பற்றி சொல்லுவோம். கர்த்தருடைய நாள் வருவதற்கு ஆவலோടെ காத்திருப்போம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக.